அண்ணா, என்ன பாயாசம்?
கேரளாஅரிசி அட பாயாசம். கேரளாஅரிசி அட பாயாசம்.
கேரளாஅரிசி அட பாயாசம் சூப்பரா இருக்குண்ணா. வாங்க, பருக்கோட்டில் சாப்பிட வந்தோம், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். டீ காபி சாப்பிட மாட்டேன், அதனால கேரளா அடை அரிசி பாயாசம் சாப்பிட்றோம். நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்தால் டேஸ்ட் பண்ணுங்க, நல்லா இருக்குது. Super taste. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக இதை கேட்டு டேஸ்ட் பண்ணுங்க. இந்த ஹோட்டலே எனக்கு தெரிஞ்சு ஸ்பெஷல் நினைக்கிறேன், புதுசாக இருக்கு. வீட்டுக்கும் ஒன்று வாங்கணும் பொழுது நல்லா பயங்கர டேஸ்டாக. இதுவரையும் நான் சாப்பிடவே இல்லை. அதனால புதுசாக உள்ள ரைஸ் இருக்கு, அரிசி, அது அரிசி இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல தாத்தா பாட்டி செஞ்சு கொடுத்த போல இருக்கு. அது ஏதோ ஒரு ஜெல்லு போல இருக்கு, சூடா இருக்கு.